First of all thank you everyone. நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் என்ன பேசுறது? மீனாட்சி சார், எல்லாருமே இங்கதான் இருக்கீங்களா? வணக்கம். And everybody of you, thank you for coming. இந்த படம் வந்து ஒரு ப்ரைடுன்னு சொல்லலாம். ப்ரைடு எதுக்குன்னா, நம்ம வந்து என் குழந்தைங்க நான் ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன். அந்த ஒரு தாயா வந்து எனக்கு சிங்கிள் பேரண்டா வந்து என் குழந்தைங்க ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன். அந்த லேர்னிங் வந்து நான் பேடுக்கிட்ட தான் கத்துக்கிட்டேன் அடுத்தது. Because bad வந்து எங்க அப்பா எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுப்பாரோ அதே மாதிரி அவங்க குழந்தைங்க ஒண்ணு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அண்ட் அவர் வந்து கூப்பிடும்போது வந்து, நீங்க சிஇஓ வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நான் வந்து யூஎஸ்ல இருந்து நடத்திட்டு இருக்கேன், இந்தியால வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. சரி பேட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாரு. நிறைய பண்ணணும் மேம், என்ன பண்றீங்களோ நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. சரி, ஃபர்ஸ்டா வந்து நம்ம ஒரு பிஸ்னஸா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். ஃபர்ஸ்ட் கலர் பென்சில்னு ஒரு குரூப். இந்த குரூப் நாங்க என்ன பண்றோம்னா, சில்ட்ரனோட எஜுகேஷன் கான்டென்ட்டை வந்து பிசிக்கலாவும் ஆப் மூலியமா கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் அந்த புக்ஸையும் நாங்கள் செல் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஃபர்ஸ்ட் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் வந்து செவன் ஸ்கிரீன்ஸ் லான்ச் ஆக போகுது கிளம்பாக்கம்ல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர்ல நீங்க கிக்கி கோகோட மர்ச்சன்டைஸும் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து எஜுகேஷன் சைட்ல பார்த்துட்டு இருக்கோம். பிளஸ் ஏப்ரல்ல டிவிஓ ஆப் வந்துட்டு அது ஸ்டோரிஃபைட் ஆப், இன்டராக்டிவ் ஆப்னு ஒன்று லான்ச் பண்றோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹை எண்ட் டெக் கேம். எனக்கு டெக்கே தெரியாது. இப்போ பாருக்கிட்ட டெய்லி அரை மணி நேரம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், காலையில ஈவினிங்கா கத்து கத்து இப்பதான் கொஞ்சம் வந்து முன்னாடி வந்திருக்கேன். ஸோ இந்த டைம்ல வந்து ஒரு ஸ்டோரி அவர் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன சொல்லணும்ட்டு ஒரு டுவெண்ட்டி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எழுதி வச்சிருந்தாரு. அதுல எனக்கு பிடிச்ச மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் தான் ஸ்ரீனிகா. Srinika, can you come forward? She's so pretty and so brilliant. Can you say hello to everyone? Hi. <laughs> Thank you. So we were thinking எப்படி இந்த கேரக்டர் ஸ்டோரியா மாத்தும் போது தான் Pat gave a direction and then we collected the team. டீம்ல ஃபர்ஸ்டா சேர்ந்தது வந்து இவருக்காக நம்ம கண்டிப்பா கிளாப் பண்ணணும். யாருன்னா சுரேஷ் சந்திரா சார். எங்க போனாரு? இருக்காரு. ஓகே சார் வந்து எப்பவுமே என்னோட சப்போர்ட். நான் எதுனா பண்ணணும்னா ஃபர்ஸ்டா சார் கிட்ட தான் வந்து போய் இது பண்ணுவேன். So sir started coming in. அதுக்கப்புறம் we got Gokul, Karthik, Siva, music sir Vinod, thank you. லாஸ்டா you join us, but thank you so much that you came in. இந்த படத்துல வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, how simple, no complication. Two இயர்ஸ்ல இருந்து ஃபோர்டீன் இயர்ஸ் குழந்தைங்க வந்து ஒரு ஜாலியா ஸ்கூலுக்கு ஜேர்னி பண்ணும்போது என்னென்ன கத்துக்க போறாங்கன்றதான் பெட்டோட இந்த கதை, இந்த ஸ்டோரியோட ஹோல் பேஸ் லைன். அதுல நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் இருக்கு. அது இப்ப சொல்லிட்டு இது பண்றது விருப்பம் இல்லை எனக்கு, இந்த சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எலிமெண்ட். ஆனா வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் பிவிஆர்ல மற்ற சினிமா கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றதுல என்னோட கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்காதது இந்த டைம்ல we tried getting in, and that's what we want all of you to see. And press, நீங்க யாரையும் வச்சு இது பண்ண மாட்டீங்க. ரிவ்யூஸ் வந்து உங்களோட இண்டிபெண்ட். உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த இதை பார்த்துட்டு குழந்தைங்களை நம்ம என்ன கத்துக் கொடுக்கணும், இந்த படம் இந்த ரிலீஸ்ல லான்ச்ல என்ன அந்த கம்யூனிகேட் பண்ணதுன்னு நினைக்கிறேன், பண்ணிட்டா அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பாருங்க. அண்ட் நான் இந்த படத்தை வந்து I was telling one of the Telugu stars and அவர் சொன்னார், இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ பெரியவங்களும் கத்துக்கணும், எப்படி இருக்கிறோம், கிராட்டிடியூட் என்னன்னு தெரிய மாட்டேங்குது, எப்படி வந்து பேசணுன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லா எப்படி இருக்கணும், thank you சொல்றது, சின்ன சின்ன விஷயம் capture very very detailed way. Lastly, before I end the speech, இந்த படத்தோட மர்ச்சன்டைஸ்
நிறைய வரப்போகுது. மர்ச்சன்டைஸ் வந்து it's one of the most important aspect. அதுக்காக ஒரு பத்மபூஷன் பப்பட்ரியை வந்து லைவ் பப்பட்ஸ் வந்து பண்ண சொல்லியிருக்கோம். அந்த puppets will travel across the world. Second, மர்ச்சன்டைஸில் வந்து கிராட்டிடியூட் த்ரீ இயர்ஸில் என்ன இருக்கணும், ஃபோர் இயர்ஸில் என்ன இருக்கணும், இந்த மாதிரி கேலண்டர்ஸ், டைரி எல்லாம் எல்லாமே அடல்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கு.
சில்ட்ரனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் இந்த குளோப் நாங்க தான் லான்ச் பண்றோம். As we progress, you all will also get a copy of it. So thank you, support பண்ணுங்க. உங்க நான் ஒரு டியர் இருக்கேன். ஸோ this time நான் வந்து அதர் சைட், உங்க சப்போர்ட் முக்கியமா கண்டிப்பா வேணும். So thank you so much again.